Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் நாளை பொன்னான புதனில் நீ எதிர்பார்த்த செய்தி உன்னை தேடி வரப்போகுது தங்கமே. கேள், முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. ஆனந்த கண்ணீர் விடுவாய். நாளை விடியலில் எதிர்பார்த்த செய்தி உன் செவியில் கேட்டதும் என்னை தேடி ஓடி வரப்போகிறாய் தங்கமே. ஆம் தங்கமே, உன் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ எப்போதுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கொண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக் கொள்கிறாய். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு செயல்படு, விடாமுயற்சியோடு செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். தங்கமே, பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதுபோல்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். எனவே கெட்டவர்களோடு சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல் நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் தானே அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியவே முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதேபோல் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே, அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் தங்கமே. செல்வமே, உன் வீட்டில் உனக்கு துணையாக இருந்து கொண்டு நீ செய்வது அனைத்தையும் உன் வாழ்வில் நடப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். தேவையில்லாமல் குழப்பத்தோடு எந்த முடிவுகளையும் எடுக்காதே. மன அமைதியோடு வாழ முயற்சி செய். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நிச்சயமாக நான் சரி செய்து விடுவேன் தங்கமே. மன அமைதியோடு வாழ முயற்சி செய். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா மகிழ்ச்சியையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் உன் சாயி உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உறவுகள் எல்லோரும் சந்தோஷமாக வாழும்படி நீ எதிர்பார்த்தது போலவே அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். தங்கமே, எல்லா காலங்களிலும் மௌனம்தான் உனக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் மௌனத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது என்பதை மறவாதே. எப்போதும் உன் புத்தி நல்ல நிலையில் மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கோ. அப்போதுதானே நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது எதிர்காலத்தில் நல்லது நடக்கும்படியாக இருக்கும். நீ தினமும் நான் சொல்வதை கேட்டதன்படி நடக்க முயற்சி செய்கிற உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ சுகமாக வாழும்படி, சந்தோஷமாக வெற்றி காணும்படி இந்த சாயப்பா செய்வேன். தைரியமாக இரு.
உன் நிலையை மாற்றுவதற்கு ஒரு நொடி என்பதே அதிகம்தான். உன்னுடன் நான் இருந்தும் கூட நீ தனிமையில் அவதிப்படுகிறாய், துன்பத்தில் தவிக்கிறாய். அத்தனையும் சரி செய்து விரைவில் உன் துன்பங்களை துரத்தி அடித்து தனிமையை போக்கி மகிழ்ச்சிக்கான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கையை நீ வெறுப்பதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணமாக இந்த சாயி இருப்பேன் தங்கமே. நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும் என் பிள்ளைக்கு இருந்தால் போதும். நீ என்னிடம் கேட்டதை நான் உடனடியாக தந்து விடுவேன் தங்கமே. எப்பொழுது தர வேண்டுமோ, எந்த தருணத்தில் தர வேண்டுமோ, எந்த நேரத்தில் தர வேண்டுமோ அப்போது தந்து விடுவேன். அதனால் தான் இன்று உறுதியாக சொன்னேன். அந்த நேரம் வந்துவிட்டது. நாளை புதனில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நாளைய நாள் முதல் பல மாற்றங்களை நீ உணரப்போகிறாய். உன்னை வெற்றி பாதையில் நான் கொண்டு செல்லப் போகிறேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களும் கஷ்டமானதாக இருந்தாலும் அதை சுமந்து போகாதே, அதற்காக சுமந்து போகாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாகவே இருக்கிறது. நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அளவில் யாராவது ஒருவரை உனக்காக நான் அனுப்பி வைத்து உதவியை கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற பயத்தை அழித்து விடு, தேவையற்ற குழப்பத்தை ஒழித்து விடு, தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. உன் கனவுகள் அனைத்தும் நனவுகளாகும். உனக்கு நல்லதே நடக்கும். எத்தனை சோதனை, எந்த சோதனை வந்தாலும் அதிலிருந்து இந்த சாயை நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. பொறுமையாக இரு. நடப்பது எல்லாமே நன்மையாக நடக்கும்படி இந்த சாயி பார்த்து கொள்கிறேன். விரைவில் உனக்கான விடிவு காலம் வரும் என்று நினைத்தது உண்மைதான் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, காரணங்கள் இல்லாமல் தொடரும் வாதத்தில் சொல்லப்படும் காரணங்கள் அனைத்தும் கட்டுக்கதைதான். ஒன்று தெரியுமா? குரு என்பவர் நமக்கு சிறகை கொடுப்பவர் அல்ல, நம்மிடம் சிறகை இருக்கிறது என்பதை நினைவூட்டுபவர் தான் குரு தங்கமே. நடக்கும் முன்னே நல்லதை நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததை நல்லதற்கு என்று நினைத்து கொண்டால் உன் வாழ்வில் எந்தகைய பிரச்சனைகளுக்கும் இடமே இருக்காது. நீ விதைக்கும் எண்ணங்கள் உன்னிடமே திரும்பி வந்து சேரும் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நன்மை தீமை, அறம் உண்மை பொய், ஆக்கம் கேடு, அன்பு சினம், எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்கணும் தங்கமே. உன்னிடம் இருப்பதை உயர்வாக நினைச்சுக்கோ, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினைச்சுக்கோ. ஏன்னா துன்பம் எப்போதும் உன்னை நெருங்கவே நெருங்காது.
உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது நம்பிக்கை மட்டும்தான். உனது இன்றைய நிலை உனது எண்ணங்களாலேயே ஆக்கப்படுகிறது. அதனால் யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள். நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ளணும். மனிதன் விழலாம், ஆனால் தவறில்லை, அதில் தவறே இல்லை. நீ கீழே விழுந்தாலும் தவறில்லை, ஆனால் விழுந்தே கிடக்கக்கூடாது. ஆற்றின் ஆழத்தை அறிய முற்படும் போது இரண்டு காலையும் கொண்டு முயற்சிக்காது. ஏன்னா முயற்சி தோல்வி அடைந்தாலும் மீண்டு வரக்கூடிய தூரத்திலிருந்தே முயற்சி செய். விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று சிரிச்சிக்கோ. இந்த உலகில் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. எனவே தன்னம்பிக்கை என்ற ஒன்று போதும், எதையும் நீ வென்று விடலாம். முயற்சி செய் தங்கமே, வெற்றி நிச்சயம். தங்கமே, நேற்று நடந்த இழப்புகளை மறந்துவிடு. நாளையை வெற்றி அடைவதற்காக இன்றைய நாளை நீ நம்பிக்கையோடு தொடங்கணும். அப்பத்தான் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. வெற்றிக்கான ஆயுதம் அனுபவம். அதை யாராலும் உனக்கு தேடித்தர முடியாது. அதற்கு நீ பல எதிரிகளை சந்திக்கணும், பல துரோகிகளை சந்திக்கணும், பல தோல்விகளை நீ சந்திக்கணும் தங்கமே. எங்கே நீ அதிகம் காயங்களையும் வலிகளையும் சந்திக்கிறாயோ அங்கேதான் உன்னுடைய வாழ்க்கையின் பாடமே ஆரம்பமாகுது. எந்த மனது நல்லது நினைக்குதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த மனிதன் நிச்சயம் வாழ்க்கையில் நன்றாகத்தான் இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இதை இந்த மனிதன் என்று சொன்னது என் பிள்ளை, என் பிள்ளையைத்தான் நான் சொன்னேன் தங்கமே. பேராசை என தோன்றினாலும் பரவாயில்லை, எப்போதும் உன் இலக்கை மிகவும் உயரமாக குறி வச்சுக்கோ. உன் வெற்றிகளை விதி என்னும் கதவு மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும். நம்பிக்கை வைத்துவிடு. நீயும் மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீயே வளர்த்து கொள்ளும் உத்வேகம் உனக்கு கிடைக்குது. உண்மைதானே? வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும் தங்கமே. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்குதுன்னு தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.